கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். யோவான் 11ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். அப்போது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் உயிருள்ளவர். நம்மை போல் அவரும் கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார். இந்த நாட்களிலும் நம்முடைய கண்ணீரை, துயரங்களை காண்கின்றவராகவே இருக்கிறார். பெத்தானியாவில் வாழ்ந்து வந்த லாசர் என்பவர் நோயுற்றிருந்தார். மார்த்தாவிடமும் மரியாவிடமும் அவருடைய சகோதரர் லாசரிடமும் இயேசு அன்பு கொண்டிருந்தார். ஒரு நாள் லாசர் மரித்து போனார். அந்த சமயத்தில் இயேசு அந்த ஊரில் இல்லை. இந்த செய்தியை கேள்விப்பட்டு இயேசு அந்த ஊருக்கு வந்து மார்த்தா மரியாளை சந்தித்து ஆறுதல் கூறுகிறார். அப்பொழுது மார்த்தா இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதை அவர் உமக்கு கொடுப்பார் என்று எனக்கு தெரியும் என்று சொல்கிறார். அப்பொழுது இயேசு, உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்றார். அதற்கு மார்த்தா, எல்லோரும் உயிரோடு எழுந்திருக்கும் நாளில் அவனும் உயிர்த்தெழுவான் என்று எனக்கு தெரியும். அப்போது இயேசு, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் எவரும் என்றுமே சாக மாட்டார் என்பதை நம்புகிறாயா என்று மார்த்தாவிடம் கேட்கிறார். அதற்கு மார்த்தா, ஆம் ஆண்டவரே, நீரே மெசியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என நம்புகிறேன் என்றார். மரியா தன் சகோதரனுக்காக அழுவதையும் அவரோடு வந்த அவர்களின் உறவினர்கள் யாவரும் அழுவதையும் இயேசு கண்டு உள்ளம் உருகி கண்ணீர் விட்டு அழுததோடு மட்டுமல்லாமல் இறந்து அடக்கம் செய்யப்பட்டு 4 நாட்களான லாசரை உயிரோடு எழுப்பி அவன் சகோதரிகளிடம் ஒப்படைக்கிறார். அவர் நமக்காக நம்மோடு அழுகிற தேவன், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற தேவன் அவர். அந்த சகோதரிகளுக்கு எப்படி இருந்திருக்கும் இறந்த சகோதரன் உயிரோடு எழும்பியது? இயேசு இன்று நம் ஒவ்வொருவருடைய மன விருப்பத்தையும் நிறைவேற்றுவார். மனிதர்கள் நம் முகத்தை பார்த்து நமக்கு உதவி செய்வார்கள். ஆனால் இயேசுவோ நமது நொறுங்குண்ட இதயத்தை கண்டு நம்மேல் மனதுருகி கண்ணீர் விட்டு நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். அன்பு இறைவா, நாங்களும் மரியாவை போன்று உமது பாதத்தில் அமர்ந்திருப்பவராகவும் உம்மை போன்று மற்றவர்களின் கண்ணீரை துடைப்பவராகவும் வாழ வரமருளும் இறைவா. ஆமேன்.